என்ன கண்டக்டரு, பஸ் ஸ்டாண்டு வெளியே வெறிச்சோன்னு கிடக்கு, உள்ள ஆள் இருப்பாங்களா? போகலாமா?
ஓ, இன்றைக்கி ஓணம்ண்ணே, அதான் யாருமே இல்லையாட்டிருக்கு. அதுவும் இன்றைக்கி நம்ம வேறு கேரளா பஸ் வேறு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்லா டெக்கரேஷன் பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்திருக்குண்ணே. பொட்டுக்கிட்டெல்லாம் அடித்து உள்ளே இருக்காங்களான்னு பார்ப்போம். ஆளுங்க இருந்தால் ஏற்றுவோம், இல்லை ஓரமாக போட்டு சாப்பிடுவோம்.
வர உள்ளே யாரையும் காணோம், ஏன்னா கடை மட்டும் வெறிச்சோன்னு கிடக்கு. சரி, அங்கே ஒரு கும்பல் இருக்க மாதிரி இருக்கா தம்பி. பஸ்க்கு தான் நிற்கிறாங்களோ? நமக்கு முன்ன யாரும் போயா? இன்னொரு பஸ் யாரும் போகிறான்ப்பா, இங்கே எது நின்றா போகிறான். நம்மளுக்கு முன்னே ஏற்றிட போகிறான் ஆளுகளை. அப்பா அவன் வேறு ரூட்டில் போயிட்டான். என்ன ஆளுங்க நிறையா நிற்கிறாங்க, எங்கே போகணும்னு கேள்றா தம்பி. டேய்
அதெல்லாம் எங்கே போகணும்? ஏறுங்க ஏறுங்க.
யோ, எங்கேயா போவோம் நாங்களாம்? ஓணம் ஊருக்கு போய் போலான்ட்டு வந்தா நீ வந்து எங்க போறேன்னு கேட்குற? பஸ்ல ஏற முடியா? யோ கண்டக்டர், வழி ஓடியா அங்கே ஏறட்டும், ஸ்டெப்லேயே நின்றுட்டு இருக்க. வழியை விட்டா தானே ஏறுவாங்க.
ஓ, நான் ஒரு ஸ்டெப்பு முன்னதான் நிற்கிறேன் பாரு நல்லா. அவங்க எல்லாம் உள்ளே ஏறி வந்துட்டு இருக்காங்க பாரு.
சீக்கிரம் போங்கண்ணே டிரைவர்ண்ணே, ஓணம் வேற ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கு. பாருங்க, மெதுவா உருட்டிட்டு இருக்காதீங்க வண்டியை, சல்லு சல்லுன்னு போகணும். இன்னைக்கு பார்த்து கேரளா பஸ் வேற எடுத்துட்டு வந்துருக்கீங்க. சரிப்பா சரிப்பா, எல்லாம் போக வேண்டிய நேரத்தில் கரெக்டாக கொண்டு விட்டுறேன். நாங்களும் அப்படியே ஓணம் சாப்பாடுலாம் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது, அங்கே வந்து சாப்பிடுவோம் கேரளாவில். இன்றைக்கி நம்ம பஸ் ரிப்பேர் இருந்தால் இந்த பஸ்ஸை கொடுத்துட்டாங்க, பரவாயில்ல. எந்த பஸ்ஸாக இருந்தா என்ன, நம்ம தான் எல்லா பஸ்ஸையும் விட்டு தட்டி இருப்போமே.
ஏண்ணே ஒவ்வொரு மாநில பஸ்ஸும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, எப்படிண்ணே? தனியாக ஆர்டர் கொடுப்பாங்களோ? தமிழ்நாட்டு பஸ் ஒரு மாதிரி இருக்குது, கேரளா பஸ் ஒரு மாதிரி, ஆந்திரா பஸ் ஒரு மாதிரி, கர்நாடகா பஸ் ஒரு மாதிரி இருக்குது. எப்படிண்ணே சொல்லுண்ணே?
அதான் எல்லாம் ஒரே கம்பெனி தான்டா தம்பி. என்ன கொஞ்சம் மாடல் தான் கொஞ்சம் டிசைனு நான் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பண்ண சொல்லிடுறாங்க. கேரளா பஸ்ஸெல்லாம் பாரு, கொஞ்சம் பிரேக் அடித்தா நிற்கும், இழுத்துட்டு போகும். இங்கே யாரா இப்படி கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க டக்குன்னு. நல்ல வேளை நேரம் இடிச்சிருப்பேன். இப்போ ரிவர்ஸில் வரணும் தம்பி, பாரு பின்னால. ஏன்டா டேய், நம்ம நீ கொஞ்சம் நேரம்னா என்ன பண்ணியிருப்பேன், நேரம் விட்டு இடிச்சிருப்பேன். நேரம் ஓணத்துக்கு யாரும் போயிருக்க மாட்டீங்க பார். அப்படி இருந்து வேறு இருந்தாங்க, நம்ம கிளம்புறப்ப கிளம்புறாங்க பார். நம்மளுக்குன்னே வருவாங்க போல் இருக்குதுங்க.
ஏன்னா நல்ல கடைங்க இருந்தால் பார்த்தா கொஞ்சம் நிறுத்துவியாண்ணே. ஓணத்துக்கு யாரும் ட்ரெஸ் எடுக்கலையாம்மா, அதனால் ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்கிறாங்கண்ணே. நிற்பியாண்ணே?
சரிடா நிறுத்துறேன்டா, எங்கேயாவது ஓரமாக பார்ப்போம். கடை இந்த லைனில் கடைகள் நிறையா இருக்கும்பாங்க. இந்த சைடாக இல்லை கொஞ்சம் தூரம் தள்ளி போயான்னு தெரில. சரி இருந்தால் நிறுத்துறேன், என்ன பண்ணுறது, கூட்டம் ஃபுல்லாக ஏறி இருக்கு. அவங்களால தான் நம்ம வாழ்கிறோம். டீசல் போட்டுக்குவோமா? வேணாம் வேணாம், வரும்போது பார்த்துக்குவோம். டீசல் தான் ஓரளவு இருக்கே. என்ன எல்லாம் வெறிச்சோன் இருக்கு பார் பாப்பா.
ஏண்ணே காலைல சாப்பிட்டு வந்தியாண்ணே? நான் சாப்பிடாமே வந்துட்டேனே. அப்படியே நல்லா ஹோட்டலில் இருக்கிற மாதிரி பார்த்து நிறுத்தினேன், எனக்கு பசிக்குது.
ஏடா உங்க கூட தான்டா நானும் 5 மணிக்கு எந்திரிச்சு வரேன். என்னை மட்டும் சாப்பிட்டியான்னு கேட்குறேன். இன்னும் பச்சை தண்ணி பல்லில் படாமல் ஓட்டிகிட்டு இருக்கேன்டா வண்டி. நானும் தான் சாப்பிடணும், என்னன்றது வேலை தான் ஃபஸ்ட்டு முக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடாது, சாப்பாடு தான் ஃபஸ்ட்டு முக்கியம் பார்த்துக்க. அதனால நம்ம போய் நல்லா துணி கடை அதெல்லாம் இருக்கிற இடத்துல நிறுத்திட்டு நம்ம சாப்பிடுவோம். அவங்கெல்லாம் கொஞ்சம் எல்லாம் பொருளெல்லாம் வாங்கட்டும், அப்புறம் எடுத்து கிளப்பி போயிட்டே இருப்போம்னா என்ன வழியை விட மாட்டாங்க போட்டு இந்த வண்டிக்காரங்க. அப்படியே உருட்டி உருட்டி போகிறாங்க. என்ன சிக்னல் போட போகிறாங்களா என்னன்னு தெரியல. இப்படியே உருட்டை வச்சு வண்டியில் உள்ள டீசல் முடிச்சிருவாங்க போட்டு இந்த பயிலுக்கு. சரி இல்லை லெஃப்ட் எடுத்து போக வேண்டியதான். லைட்டில் நின்றுட்டே இருந்தால் நின்றுட்டே இருக்க வேண்டியதான். பரவாயில்லடா, இன்னைக்கு எவனும் ஏறி வரல இடிக்கிற மாதிரி. இல்லைன்னா எவனாவது ஏறி வந்து ஏதாவது பாடாக படுத்துவாங்க. இப்போ நம்ம தான் ஏறி போகிறோமா? நான் அங்கிட்டு போகிறேன் இங்கிட்டு போயிட்டேன்டா. ஐயோ அப்பா டேய்.
ஏன்னா நேரம் சம்பவம் பண்ணியிருப்ப, எப்படியோ தப்பிச்சிட்டான். பின்னால் பார்த்துக்கிறேன், போ போ போ. எப்பா நேரம் இடிச்சிருந்தேன்னு வையி எல்லாரும் வெறியாக இருப்பாங்க. சைடு பண்ணுண்ணே, இங்கே நிறையா கடை இருக்க மாதிரி இருக்குது. ரைட்டில் பார்த்துக்க, நீ பாட்டுக்கு வண்டிக்காரன் வந்து விட்டுற போகிறான் அவனும் மேலே. ஆ போகலாம் போ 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 போகலாம் போ. இது என்ன ஏதோ பேலஸ் மாதிரி இருக்குது. எதுவாக இருந்தால் என்ன, நம்ம போய் ஓரமாக நிறுத்திடுவோம். நிறுத்துனே நிறுத்துனே, பசிக்குது வேற.
என்னடா பண்ணுறது தம்பி, ஒரு காப்பி கூட குடிக்காம வேலை பார்த்துட்டு இருக்கோம். சரி எல்லாத்தையும் இறங்க சொல்கிறேன், கடை நிறையா இருக்குது. நானும் இறங்கி கடை எங்கே இருக்கான்னு பார்க்குறேன். எல்லாம் பர்ஸு செல்லு கில்லெல்லாம் எடுத்துக்க சொல்கிறா. வாடகை எதுவும் காணுன்ற போகிறாங்க எல்லாம் இறங்கின பிறகு. நான் இறங்கி போய் ஃபஸ்ட்டு பார்க்குறேன். அப்புறம் எல்லாத்தையும் வர சொல்லு. ஃபஸ்ட்டு மெயினாக ரோடை பார்த்து கிராஸ் பண்ண சொல்கிறா. அதில் வண்டி சல்லு சல்லுன்னு போவாங்க. அண்ணன் போய் பார்க்குறாங்க பாரு, சொல்லு வேகமில்ல போயிட்டே இருக்காங்க பாரு. நிறைய கடை இருக்குங்க, இங்கிட்ட இருக்குது அந்த சைடு இருக்குது. ஏ ஆமாடா தம்பி, நிறையா இருக்குது கடை எல்லாம். என்னென்ன கடை அவங்க வாங்கணும்னு நினச்சாங்களோ எல்லா கடையும் இங்கே இருக்கும் போல் இருக்கு. ஆப்போசிட்டில் அங்கிட்டே இருக்குடா. அதனால சீக்கிரம் எல்லாத்தையும் வர சொல்லு. எனக்கு வேற பசி பட்டை கிளப்புது. எல்லாத்தையும் போக வச்சுட்டு அப்புறம் நம்ம போய் சாப்பிடுவோம். இப்போ டைம் கரெக்டாக இருக்கும் பாரு. இங்கிட்ட எதுவும் நாய் இது வளர்த்தாங்கன்னா அதுக்கும் தீனி எதுவும் வாங்கணும்னா வாங்கிக்கலாம். இங்கிட்ட எல்லா கடையும் இருக்குடா தம்பி. எப்போ ஒரு வழியாக நம்ம வந்துட்டோம். நீ சாப்பிட்ற வேண்டியதான். வரானான்னு தெரில, நம்மளா போய் சாப்பிடுவோம். இன்னும் வரானான்னு கேட்போம். என்ன வண்டியிலே உட்காந்துட்டு இருக்கான்? டேய் வரலையாடா, வண்டியிலே நின்றுட்டு இருக்க?
இருண்ணே சொல்லிகிட்டு இருக்கேண்ணே, எல்லாம் காசெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க, செல்லை பத்திரமா வச்சுக்கோங்கண்ணே.